Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியிருக்கு. அது பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் மேல்முறையீடு செய்த தகுதியான விண்ணப்பதாரர்கள் அனைவருக்குமே நிச்சயம் 1000 ரூபாயானது கொடுக்கப்படும் அப்படின்னு நாடாளுமன்ற தேர்தல் சமயத்திலே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அது பற்றின முக்கியமான அப்டேட், அதாவது மேல்முறையீடு செய்தவர்களை யாருக்கெல்லாம் இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் கிடைக்கும் அப்படின்றத பற்றின முக்கியமான செய்தி இப்போ வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது கடந்த ஆண்டு முதல் தமிழக அரசு செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கான அந்த விண்ணப்ப பதிவு முகாம் நடந்தப்ப கிட்டத்தட்ட 1.5 கோடிக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பங்கள் கொடுத்துருந்தாங்க. அதில் தகுதியின் அடிப்படையில் ஏற்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு கிட்டத்தட்ட 10 மாதங்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையானது ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் அவங்களுக்கு தகுதி இருக்கிறதா நினச்சாங்க அப்படின்னா மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் லட்சக்கணக்கான விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே மேல்முறையீடு செஞ்சுருந்தாங்க. ஸோ அந்த மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களில் இப்போது 1.48 லட்சம் பேருக்கு அவங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருக்கு அப்படின்ற மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாயானது இந்த மாதம் முதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் இப்போ இந்த விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு இன்றைய தினம் முதல் அவங்களுடைய வங்கி கணக்கில் 1 ரூபாய் வந்து செலுத்தப்பட்டு அவங்களுடைய வங்கி கணக்கு வந்து அந்த பரிவர்த்தனைகள் சரியாக நடைபெறுதா அப்படின்ற அந்த சோதனை வந்து நடைபெற இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மேல்முறையீடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த எஸ்எம்எஸ், அதாவது உங்களுடைய வங்கி கணக்கில் 1 ரூபாய் செலுத்தப்பட்டதற்கான எஸ்எம்எஸ் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களுக்கு இன்றைக்கு அல்லது நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த 1 ரூபாய்க்கான எஸ்எம்எஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த எஸ்எம்எஸ் மூலமாக நீங்கள் உங்களுடைய அந்த விண்ணப்பம் ஏற்கப்பட்டதை உறுதிப்படுத்திக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து 15ஆம் தேதி உங்களுடைய வங்கி கணக்கை வந்து நீங்கள் சரி பாருங்கள். உங்களுக்கு 1000 ரூபாய் செலுத்தப்பட்டிருக்குது அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் இந்த திட்டத்தில் ஏற்கப்பட்டிருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ சில நேரங்களில் வந்து இந்த எஸ்எம்எஸ் சேவைகள் வந்து வங்கியில் வந்து சரியாக நடைபெறாமல் இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ வராமல் போகலாம். ஆனால் உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதியிலிருந்து அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முதல் உங்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்தவர்களுக்கான மகிழ்ச்சியான செய்தி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதே ஸ்கீமில் இது வரைக்கும் நாங்கள் விண்ணப்பிக்கவே இல்லை, நாங்கள் புதிதாக விண்ணப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து தொடர்ந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க. ஸோ அது பற்றின அறிவிப்பு வெளியாகும் போது உடனடியாக அது பற்றின வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய கவர்மெண்ட் ஜாப், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்டும் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.